நியாயம் தர்மம். இப்ப நான் அடிக்கிறதுனால தான் நான் அது துட்டு வாங்க. அம்மா ஆம்பளை என்ன நான் சோறு துண்ணாது வளருவேன்னா கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கிட்டேன். தேமத்தம்மா இருக்கிற சொத்து எல்லாத்தையும் ஏத்துமா ஏத்துமோ எங்க பொண்ணு வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறீங்க. ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள நீ முன்னமே தாய் இருக்கிற வரைக்கும் நீ தாயே கிடையாது நீ. ம்
அண்ணா, நான் கேட்டது தவறா அண்ணா? வயிற்று பிறப்புக்கு நாட்டியமானவள் நம்ம குடும்பத்துக்கு தகுதியானவளா அண்ணா? மதி மழுகி விட்டதா உனக்கு அண்ணா? என்னை எப்படிலாம் வளர்த்து ஆளாக்கணும் அண்ணா?
உட்காரு உட்காரு.
ஒருவனை திருமணம் செய்து எனக்கு சீர்வரிசை கட்டி அழகு பார்த்திருப்பியே அண்ணா.
சைலண்ட் சைலண்ட்.
என்னை வாரி கொடுத்து அழகு பார்த்திருப்பியே அண்ணா.
வாடா எப்பா செல்ல முடியாது. எனக்கு கோபம் வர்றாதே. ஓ பொண்ணுட்டி பொண்ணு சப்போட்டா பாக்குறியா? எத்தனை பாயிண்ட்ல இருந்து இப்ப கை வருது எனக்கு? ஒன்னும் நீங்க பத்து பைசா வச்சிருக்க மாட்டீங்க. டே துட்டு இருந்தா கூடுன்னு பக்கத்துல தான் கேட்டுக்கணும். டே டேய் இப்பதானே பேரு ஆம்பளை மானத்தை வாங்கிட்டியாடா. கரெக்ட் போய் போய் வா.
அம்மா, நீ ஒருவேளை உயிரோடு இருந்ததா எனக்கு ஒருவனை திருமணம் செய்து என் கண்குளிரை முன்னே இப்ப அழகு பார்த்திருப்பியே அம்மா.
ஆ இரு இரு சைலண்ட். ஆ
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்று ஐயா.
இரு இரு
கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்
இரு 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 அமைதியா.
பாவி, நீ எங்க இருக்கின்றியோ அம்மா?
ஆண்டாண்டு தோறும் மாண்டு புரண்டு அழுதாலும் மாண்டவர் மீண்டும் வருவதில்லை
ஆண்டவா,
பத்து ரூபாய் கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐயா.
மானிடா.
பத்து ரூபாய் நீ எடுத்துக்கோ.
இரு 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 அமைதியார் அமைதியார். இந்த உலகத்துல
துட்டு வாங்க.
நல்லவனாவே வாழ்ந்த பிரயோஜனமே கிடையாதுங்க. நல்லவனா போனா ரோட்ல போனான்னு வச்சுக்கியா மொத்த டம்மி பீஸ் போது போடுறானுவான்.
பத்து ரூபாய் கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்
அதே ஒதுக்கிறவன் ரோட்ல போனான்னு வச்சுக்கியா என்ன வணங்குண்ணா.
மச்சான்.
இரு இரு நீங்க அமைதியா இருந்தீங்க. ஒதுக்கிறவனுக்கு தான் காலம், நல்லவனுக்கு காலம் கிடையாது. தர்மம் செத்து பல வருஷம் ஆகி போச்சு. கிரதா திரேதா துபாவரை கலியுகம். இப்ப நடப்பது கலியுகம். அக்கிரமக்காரன் மட்டுமே வாழ்வான். ஏமா தயவு செய்து அமைதியா இருங்கம்மா. ஏமா என்னம்மா நீங்க இல்லைன்னா நான் முடிச்சுட்டு போயிடுவேன். இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றேன் உங்களுக்கு. நீ அமைதியா இருந்தேன்னா நான் சொல்லுவேன், இல்லைன்னா நான் போயிடுவேன். என்னை சொல்லணுமா வேணாமான்னு நீ முடிவு பண்ணு. இன்னொரு வாட்டி நீங்கள் பேசுனீங்கன்னா நான் போயிடுவேன். இப்போ எங்கே விட்டான்?
விட்டது கூட தெரியாது. என்ன பார்த்து விட்டு இடம் நிம்ம இல்லையாப்பா?
விட்டதான் விட்டுக்கிறேன்.
என்ன எங்க கலியுகம்?
விட்டதான் விட்டுக்கிறேன்.
அது அவங்க அம்மா இங்க விட்டதா எனக்கு தெரியல.
அதான்
இப்போ இங்க போகுது கரெக்டாக இங்கே தான் விட்டேன். இப்ப நடப்பது கலியுகம். அக்கிரமக்காரன் மட்டுமே வாழ்வான். அநியாயம் எவன் பண்றானோ அவனுக்கு தான் நல்லவன் பூரா போய் சளி டச்சு நிற்பானே தவிர நல்லவனை கெட்டவன் வணங்குவது இந்த இந்த யுகத்துல கிடையாது. நீ உன்னை எழுதி வச்சுக்கோ, உன்னை போய் பார். என்னை நீ நல்லவனாக பார்த்தாய் நான் நல்லவனாக உனக்கு தெரிவேன். நான் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்றேன். நான் சொல்ற விஷயத்துல நல்லது இருந்தா எடுத்துக்கோ, கெட்டது இருந்தா தயவு செய்து இங்கே விட்டுட்டு போயிடு. நல்வழி தொடரு, வாழ்க்கை சிறக்கும். இந்த வில்லத்தனத்தில் ஒரு நல்லத்தனம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் மாற்றி சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் மாத்தி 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 உங்களுக்கு சொல்லினுங்கிறேன். எதுக்குன்னா தர்மம் மட்டுமே வெல்லுமே தவிர உலகத்திலே அதர்மம் தரைத்தோடுங்கி இருந்தாலும் கூட அதர்மம் ஒரு பொழுதும் வென்றதாக சரித்திரம் கிடையாது.
எப்படியா பசங்க எப்படியா பசங்க கொட்டாங்க கொளுத்தி விடா. நீ கூட கேட்க மாட்டேன்றா. ஆ காய்ச்சி முடிச்சுட்டு போய் பார்க்குறேன், ஒருத்த காய்ச்சி வச்சுக்கிறான்.
ஏய் ஏய், எது வந்தாலும் காட்சி முடிச்சு உள்ள வர போறேன் சொல்ல வேண்டியது.
நீ துட்டு கொடு, நான் போறேன், வீட்டு போறேன். எங்க வரீங்க? மேலே சாவரியா? உள்ள எங்க வர போறீங்க? ஆ
சரி, மேலே சாவரம் தெரிஞ்சில்ல வந்து கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்ல. ஆ சரி, என்ன நடந்தது என்ன நடந்தது?
நீயா எப்படி கேட்ப தெரியுமா? யான்சி அவனை எடுத்துக்கிறான்.
உடம்பு உடம்பு ஆஞ்சி காட்சி கலாருங்க. ஆஞ்சி
இந்த ராத்திரி போய் எங்க போய் வாங்கிட்டு வருவேன் நானு?
எங்க போவ?
ஆ ஆமா ஆமா
இப்போ உனக்கு ஆஞ்சி வேணும், அவ்வளோதானா? யார் ஓதுற கீழ் ஓதுற இருபத்தஞ்சு கிலோ அச்சு சிப்ப மாட்டேன் வீங்கி போய்க்குதோ அவங்க கிட்ட ஆஞ்சிக்குதுல போய் கேட்க போடா.
ஆமா, எனக்கு ஒரு ஒரு வேலை என்ன வேலை பின்ன அதான் போய் பார்க்குற வேலை, ஒவ்வொரு வாய் போய் பார்க்கணும் நான்.
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி போடுற ஆளு கீழ் ஓதுறவங்கிறது.
ஆ
யாருக்குமே தெரியாத மாதிரி போடுறவன் ஒருத்தங்கிறான்.
எப்படியா?
இப்படி இப்படி கொட்டுறான், கொட்டிட்டு இப்படி இப்படி நும்ட்டிட்டா இத்த இப்படி மேலுக்கு தீட்டி இதில் வைக்கிறையா, இதில் வச்சுட்டு சும்மா இல்லை மேய்ச்சிரி மட்டைக்கோல் எடுத்துக்கின்னு மட்டம் பண்றாரா தெரியவே இல்லைங்க. அவன் பிச்சுக்க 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 நீ எச்சம் போயிடான் பாரு. அண்ணாத்துக்கு தான் இங்க லேசா மோடா தேடுது, அப்பதான் தேடுது ஓஹோ பூரம் பலான்னு ஒரு பொருளுன்னு. அந்த மாதிரி கஜாக்குது யாருக்கிட்ட
நான் வீட்டுக்கு போறேன். நான்
குத்தானு குத்தானு போடு.
வீட்டுக்கா
நான் வீட்டுக்கு போகிறேன், பஸ் பேர் கூட்டு.
நீ என்னடா?
என்னடா?
இல்ல அண்ணன் தம்பிக்குள்ள ஐயோ ஐயோ சத்தம் கேட்டுச்சு.
ஓ,
ஒருவேளை அடிச்சுட்டு செத்.
ஆ, நாங்க அண்ணன் தம்பி காட்சிக்குன்னு சாவுறோம்.
ஆமா,
என் ரெண்டு பொண்டாட்டிங்களும் நீ இஸ்துன்னு போடு.
ஏதோ ஆன்சு ஆன்சு சத்தம் வந்து.
அவன் ஆன்சி எவன்டா ஏத்தான்?
என் பேக்ல எவனோ வச்சுக்கிறான்.
ஐயோ உன் பேக்கா இது? என் பேக்கு நினைச்சுக்கின்னு உன் பேக்கில் கை விட்ட.
ஒருத்தன் பேக்கில் ஒருத்தன் கை விடாதீங்க கை விடாதீங்கன்னு சொல்றேன். அவன் துட்டு வச்சிருப்பான், இல்லை வேற எதுனா பிய புணாக்க வாங்கி வச்சிருப்பான், அதில் கையை விடாதீங்க சொன்னேன் இல்லையா?
சொன்னா
ஆன்ஸ் ஆன்ஸ்ன்றானு. தேவிகாபுரத்தில் முப்பது ரூபாய் ஆன்சனா பத்து ஆன்ஸ் போய் வாங்கிக்கங்கடான்னு வாங்கியாந்தானே. அந்த வந்தானே புறம்போக்கு, அந்த புறம்போக்கு தான் வாங்கியாந்தான். பத்தும் கட்சியில பார்த்தா என் பையிலே இருக்குது. எங்கிருந்து போய் என் முன்னாடி திறந்து பார்த்துட்டு பலான வேலை கூட செய்யறியா நீ? நிபந்தனை இல்லாமல் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு அப்ளை பண்ணிட்டானுங்க. ஒரு வக்கீல் இல்லை, ஒரு கோர்ட்டுக்கு போகல, ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுக்கல. ஏய் போடா, எத்துன்னு போடா.
என்ன,
எங்க போற அதுக்கு?
நான் வீட்டுக்கு போறேன். நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கா? வீட்டுக்கு போற கைத உன் பேக் எடுத்துன்னு போட்டானா?
ஏன் போற அவசரத்துல பேக் எடுத்து வந்துக்கிறேன்.
உன் பேக்க போற அவசரத்துல எடுத்துன்னு வந்துருவேன். நீ என்ன பண்ண?
என்ன
வீட்டுல இருக்கிற உன் பொண்டாட்டிட்ட என் வீட்டுல விட்டா என் பொண்டாட்டி புடிச்சுன்னு போடு.
லூஸ் மாதிரி பேசுறான்ப்பா.
ஆ பின்ன என்னடா?
பொண்டாட்டிக்கு பேக் வித்தியாசம் தெரியாதா?
ஏம்பா நீ தான் அவசரத்துல போறியாப்பா? அவசரத்துல போறவனுக்கு உனக்கு என்ன தேடி போகுது? எத்தனை ஒன்று புடிச்சுன்னு போயா? நீ எத்தனை போடா. டேய்
கோபப்படுறேன்னா
தயவு செய்து போயிட்டு சொல்லிட்டேன் நான். டென்ஷன் ஆயிடுவேன் நான். போடா
கோபப்படுறாத.
போடானா போடா போடா.
என்னை அடிக்கிறவங்க அம்மா சிலுக்கு
இங்க நிக்கிறவங்க அம்மா சி இப்ப என்னப்பா சொல்றது நானு? நான் பாடுறேன் ஆட்டை நான் குழந்த
இந்த மாதிரி உக்காந்துருக்கணும்.
நான் சப்பலாங்கோல் போட்டு உக்காந்து ஏந்துக்க முடியல. இதுல மாரி வேற உக்காந்து. ஏய் ஏந்திரா
போட்டா போறேன்டா போறேன்.
போடா.
பாவி, நீ நல்லா இருக்க மாட்டா ஆண்டவா, என்னை காப்பாத்த வர மாட்டியா ஆண்டவா?
அடைச்ச வெறுப்பேத்திங்க. ஏப்பா ஒரு பொண்ணுக்கு ஒரு நேரத்தில் ஐவாங்க, ஒரு நேரத்தில் விட்டு போயினே இருப்பாங்க. என்ன இதுன்னு ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பொம்னாட்டி இருப்பாங்க, பார்த்துக்கிறியா? காலையில் சண்டை நடக்கும், வேலைக்கு போய் வந்து போகிற மறுபடியும் சாயந்தரமும் வரும் சண்டை, அப்புறம் மறுபடியும் இன்னொரு காலையிலையும் வரும் சண்டை. அப்போ என்ன மசுருக்கு தானே உன்னா கூட குடும்பம் பண்ணணும் நாங்கள்.
என்ன ஒரு சண்டை, அதாவது சண்டை இல்லாத குடும்பம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சண்டையும் சச்சுருமா இருக்கணுமா குடும்பம்னு இருந்தா. ஆனா சண்டை போடணும், உடனே பேசிக்கணும், இதுதான் ஒரு அன்பு. அப்படின்னா நம்ம அன்பாவே இருந்தோம்னா சண்டைனா என்னன்னு தெரியாம போயிடும். அதனால சண்டை போடுங்க, அடுத்த நிமிஷமே பேசுங்க. உலகத்தில் கொண்டு வந்ததும் எதுவும் கிடையாது, கொண்டு போவதும் எதுவும் கிடையாது. இருக்கின்ற வரை இருவரும் சதியும் பதியுமாக அழ
ஏய் பேசாதீங்கப்பா, இருப்பா பேசின்னு
அழகா வாழணும். இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும். அதுக்காக தான் சொல்றேன். இன்னொன்று மட்டும் நினச்சிக்கோ, நிமிந்து பார்த்துட்டாங்க பச்சின்னு இருக்குதுன்னு மேயணும்னு மட்டும் போகாத. அங்கே போனாலும் நீ பில்லு தான் மேயணும். இது புரியுறவங்களுக்கு புரியிட்டோம், புரியாதவங்களுக்கு எங்கே போனாலும் தான், அங்கே போனாலும் அதான், ஆம்பளைக்கும் அதே மாதிரி தான். சரி, இப்போ என்ன சொல்றீங்க?
முடியாது முடியாதுடா.
முடியாது. திரேதா திரேதா துபாவரை கலியுகம் என்று தெரிவித்து இந்த நான்கு யுகத்திலே முதல் முதல் யுகம், அம்மா இருமா இருமா, திரேதா யுகம்.
கம்முனுங்கடா டேய்.
இந்த முகதி முதல் யுகத்திலே ஒரு மனிதனுக்கு நிர்ணயப்பட்ட ஆயுள் காலம் ஒரு கோடி. இந்த ஒரு கோடி ஆயுள் காலத்திலே ஒரு மனிதனானவர் எண்பது லட்சம் ஆண்டு காலங்கள் உலகத்திலே உயிரோடு வாழ்ந்தாராம். அவர் யாருன்னா அவர் தான் இறைஞன். இரண்டாவது யுகம் திரேதா யுகம். கிரேதா திரேதா திரேதா யுகத்திலே ஒரு மனிதனுக்கு நிர்ணயப்பட்ட ஆயுள் காலம் ஒரு லட்சம். இந்த ஒரு லட்சம் ஆண்டு காலத்திலே ஒரு மனிதனானவர் எண்பதாயிரம் ஆண்டு காலங்கள் உலகத்திலே உயிரோடு வாழ்ந்தாராம். அவர் தான் தசரத சக்கரவர்த்தி. இது ராமாயணம். மூன்றாவது யுகம் துவாபர யுகம். துவாபர யுகத்திலே ஒரு மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் காலம் ஆயிரம் ஆண்டுகள். ஆயிரம் ஆண்டு காலத்திலே ஒரு மனிதனானவர் எட்நூத்தி எண்பத்தி ஏழு வயது வரை இந்த பூவுலிலே உயிரோடு வாழ்ந்தாராம். அவர் யார் என்றால் கங்கா தேவிக்கும் சந்தன மகாராஜனுக்கும் பிறந்ததினால் அன்னவருக்கு காங்கேயன். ஏன் கங்கா தேவிக்கும் சந்தன மகாராஜனுக்கும் பிறந்தவர் காங்கேயன். அதன் பிறகுதான் தகப்பன் படுகின்ற காம வலியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் செம்படவ தலைவனிடத்திலே சென்று என் தகப்பனுக்காக பெண் வேண்டும் என்று கேட்டவன் காங்கேயன். அப்பொழுதுதான் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் தண்ணி தர ஆசிரியர் வாக்கு மூலியமாக பீஷ்மர் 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 என்று அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம். அவர் தான் எட்நூத்தி எண்பத்தி ஏழு வயது வரை பூ உலகில உயிரோடு வாழ்ந்தவர். அவர் நான் விரும்பவரை மரணம் என்னை தொடக்கூடாது என்ற வரத்தை பெற்று இந்த பூ உலகிலே உதித்தவர். அதனால்தான் அர்ஜுனுடைய அம்புகள் பாய்ந்த போது கூட அம்பு படுக்கையிலே படுத்துக் கொண்டிருந்தாரே தவிர அவருடைய உயிரானது பிரியவே இல்லையா. அவர் விரும்பினார், அதன் பிறகு அவர் உயிரானது பிரிந்தது அப்படின்றாங்க. நான்காவது யுகம் பாவப்பட்டு நீச்ச வழியில் கர்ப்பம் தரித்து மானிட பிறவியாக உலா வந்து கொண்டிருக்கும் இந்த பாவிகள் வாழ்கின்ற யுகம்தான் கலியுகம். இந்த கலியுகத்துல ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தெரியுமா?
நூறு ஆண்டு. இந்த நூறு ஆண்டுக்கு மேல் ஒரு மனிதன் உயிரோடு வாழ்கின்றான். எங்க ஆயா நூத்தி அஞ்சு வயசுக்கு வயசு வரைக்கும் இருந்தது, பாஞ்சு வரைக்கும் இருந்தது, இருபது வரைக்கும் இருந்தது. அதுக்கு என்னடா காரணம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பிறப்பு ஏழாம் ஏழு பிறவிலே ஏதாவது ஒரு பிறவிலே ஒரு மனிதன் நன்மையை செய்திருந்தால் இந்த மானிட பிறவிலே நூறு ஆண்டுக்கு மேல் உயிரோடு வாழ்கின்றார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனா முப்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவனும் கிடையாது, முப்பது ஆண்டு காலம் கெட்டவனும் இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முப்பது ஆண்டு காலம் ஒரு மனிதன் நன்மையோடு வாழறான். என்னடா காரணம்னா, ராசிகள் பனிரெண்டும் இரண்டரை ஆண்டு ஒரு மனுஷனுக்கு நன்மையை செய்தான். ஆனால் தான் ஒரு மனிதன் இந்த பூ உலகிலே முப்பது ஆண்டு காலம் நன்மையோடு வாழ்கின்றான் என்று வரலாறு சொல்லுது இல்லையா? இப்ப நான் ஏன் இதை சொல்றேன், இவனா பைத்தியக்காரனா சம்மந்தம் இல்லாத பேசுங்கிறான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்ப கூட ஒன்னும் கட்டி போட,
பாவி,
நீ வாழ்ந்து முடிச்ச மன்னர் பரம்பரை, மண்ணாங்காட்டி பரம்பரை, உந்த முப்பது ஆண்டு காலம் உன் சாப்டர் க்ளோஸ் முடிஞ்சு போச்சு. ஓத்தா இப்ப ஐயா கிட்ட வந்துக்கிற அதிர்ஷ்ட தேவதை தொடைய தட்டுறா. நான் குடிச்சிட்டு தொண்டை கட்டிக்கணும். கூட அன்பா குத்தா விஷத்தை கொடுத்தா கூட குடிக்கணும். இருக்கட்டும். எப்பா என்ன கலந்துட்டேன்னு நான் சாப்பிட மாட்டேன். மாமா எத்தனை வாசனை எல்லாம் வரியா? சரி சரி சரி. ஆகையினால் என்னை நீ மணந்தால் அறுபது ஆண்டு காலம் இருவருமாக சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு புதிய வரலாறை படைக்கலாம்.
டேய், இந்த முப்பது ஆண்டு நான் செத்தாலும் பரவாயில்லடா, அறுபது ஆண்டு எனக்கு வேணடா. சம்மதிக்க முடியாது. உனக்கு எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்ட முடியாது.
ஒருத்தர உன் பின்னாடி திரியிறான், அவனை நம்பவே மாட்டேங்கிறீ நீங்க. எவன்னா இட்டுன்னு போயிட்டு உங்களை இது பண்ணி அது பண்ணி அனுப்புறான் பாரு, அவனை தான் சாமி அப்பா ஐயப்பா சரணம் ஐயா ஐயப்பா. நீங்க ஏய் அழைத்து மறுத்து பேசுறேன். வந்த வேலையை விட்டு பந்த காலை பிடிக்கூடாது. ஆகையால் அணிந்திருக்கும் ஆடை ஆபரணங்களை அகற்றி விட்டு உன் கால் பாதையும் படக்கூடாது.
ஆகையா டேய்,
கட்டி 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 கட்டி
எல்லாரும் அப்பம் போட்ட சொத்துடா.
எவன் மாட்டு சொத்தனால கைட்டு அதிகமா கைட்டு இருந்து
தாயி, நீ சென்ற இடத்துக்கு இந்த பாவி அடிச்சுக்க மாட்டியா அம்மா?
எது அங்கேதான்
இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலக தெய்வம் எடுத்து விட்டாரா உதயக்கா?
தாய்க்குது.
எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, என் சாமி இங்கிருக்கே, நான் கோவில் தேடி போனதில்லை.
சபாஸ் சபாஸ்.
கையெடுத்து கும்பிட்டுடா உன்னையே வேண்டுகிறேன்.
நீ ஏன்டா ரவியா?
செல்ல உயிர் பிறச்சி வா அம்மா, அப்பா செல்லப்பா எதிர்ச்சி வாமா. அக்கா என்ன பெத்த அம்மாவி, ஏ ஆச அம்மாவி, சின்ன மக வந்து
இன்னும் கொஞ்சம் புடிங்க பாப்போம்மா.
பாரம்மா, செல்ல மக வந்து இருக்க வாய் திறந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவி, ஏ ஆச அம்மாவி, சின்ன மக வந்து இருக்க கண்ணூரிச்சி பாரம்மா, செல்ல மக வந்து இருக்க வாய் திறந்து பேசம்மா. நெத்தி பட படக்க ரத்தம் துடி துடிக்க சின்ன மக வந்து இருக்க வாய் திறந்து பேசம்மா, செல்ல மக வந்து. அண்ணா, இந்த மண்ணில் பெற்ற உணர்வு பெற்று விட்டியா அம்மா? என்னாச்சோ ஏதாச்சோ உசிர போயிடுச்சோ, ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ, என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ, என்னவோ நான் நினைச்சி பழக்க போடையம்மா, பாட்டு பாடறாராச்சோ ஏக்கத்தில போயிட்டியோ, எதற்கு வந்துச்சோ என்னன்னு சொல்லம்மா.
என்ன செய்யதாச்சோ
கடைசிய பிறந்த புள்ள குட்டின்னு கூப்பிடு, குட்டி மக வந்து இருக்க பேசாம கிடக்கிறீ, என்னையோ ஆளாக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டு பட்ட துன்ப போதுமில்லி இப்படி நீ படுத்திக்கிறே. என்ன பெத்த அம்மாவே, ஏன்
என்ன அம்மாவே
சின்ன மகன் வந்து பாரம்மா.
வந்து.
அம்மா.
கண்ணி போட்ட பசு மாடி தாய் கருணை பார்க்காம இடவோட தாத்தாடி எங்கே அது கேக்குதம்மா.
கண்ணு போட்ட பசுமாடு
கண்ணி போட்ட பசு மாடி தாய் கருணை பார்க்காம இடவோட தாத்தாடி எங்கே உள்ள தெருநாயும் போய் போய் நம்ம வீட்டு வாசலிலே மொழாத்தி நிற்கிறப்பா. நீ நெல்லு நாச வந்து பார்க்க மாட்டாயா? தீயா எரியுதப்பா வச்சு என்ன கேட்பாயா? கட்டிடடி ஓரத்திலே நீ வளர்த்த மரமும் காட்டி தொங்குதப்பா, வந்து நீயும் பாருங்கம்மா. என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, சின்ன மக வந்து
நான் பாட வேண்டிய காட்சி காட்சி முடிஞ்சு போச்சு.
பாரம்மா, செல்ல மக வந்து வாய்த்திறந்து பேசம்மா.
லவ் சீன் முடிஞ்சு போச்சு. பாட சொல்றேன்
நெத்தி வட வடக்கு ரத்தம் துடி துடிக்கு சின்ன மக வந்து
போச்சு. நான் ஒரே மெயின் செட்ல இருக்கிறதுனால வெனடிச்சு.
பாரம்மா, செல்ல மக வந்து வாய்த்திறந்து பேசம்மா. அம்மா, நீ எங்க இருக்கிட்டியோ தாயே? தெய்வமே, இந்த பால் ஒரு படைப்பு வேண்டுமா இந்த உலகத்துல ஆண்டவா?
ஒரே ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்றேன். அமைதியார் அமைதியார்.
ஆ ரொம்ப கம்னு இருங்கப்பா.
இந்த வேலிநல்லூர்ல மட்டும்தான் எனக்கு தாய்மார்கள் காசு கொடுத்தாங்க. ஒரு ஊர்ல கூட பொண்ணாட்டிக்கு எனக்கு துட்டு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்ததும் கிடையாது, நான் வாங்கினதும் கிடையாது. ஆனா கை கை மட்டும் கீழே ஊற்றிக்கினே இருப்பாங்க, அது மட்டும் வாங்கின்னு போவேன். இது என்ன காரணம் அப்படி தெரியுமா?
காரணம் கேக்குறேன்.
எந்த அளவுக்கு சொல்ற விஷயத்தை உள்வாங்கியிருந்தால் அதுதான் நாடகத்தை வந்து கவனிக்கணும். ஏதோ அவங்க சிரிக்க வைக்கிறதுக்கு மட்டும் கூத்தாடுறாங்கன்னு பார்க்கக்கூடாது. சிரிக்கணும், சிரிக்க வைக்கணுன்றது எதுக்காகனா நீ தூங்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை சிரிக்க வைத்து சிந்திக்க வைக்கணும். இதுதான் நாடகம். இந்த நாடகம் எப்படா வந்தது அப்படின்னாக்கா, சிவபெருமான் காலத்திலே சிவபெருமான் நாட்டியம் ஆடினாராம். அப்ப நாட்டியம் ஆடுவன் இருவருக்கும் போட்டி. யார் யாருக்கு? பார்வதா தேவிக்கும் இந்த அம்மாவுக்கும் போட்டி. அப்ப தெரிஞ்சுக்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு அந்த கதை. போட்டி வரும்போது பகவானுக்கு பகவான் வந்து யாருக்கு மிருதங்கம் வாசிக்கிறார்னா பார்வதா தேவிக்கு பகவான் மிருதங்கம் வாசிக்கிறார். அந்த நந்தீஸ்வரர் வந்து யாருக்கு வாசிக்கிறார்னா சிவபெருமானுக்கு மிருதங்கம் வாசிக்கிறார். வாசிக்கின்ற நேரத்திலே தோப்பு கழிப்பு இல்லாம நாடகம் போயினே இருக்குதான் ஆட்டம். ஆடுகின்ற நேரத்திலே உடனே பார்த்தான் அந்த அம்மா ஜெயிக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வருதான் பார்வதா தேவி. அப்பதான் பார்த்தார் பகவான், இந்த ஆள் எப்போதுமே திட்டு போய் இருந்தார்.
என்ன பண்ணுவோம்? ஆம்பளை தோத்து பொம்பளை ஜெயிச்சிட்டான்னா இந்த முகத்துல மீச இருக்கிறதுக்கு ஒரு இது கிடையாது. அதனால பார்த்தா என்ன பண்ணானா, மிருதங்காட்சின்னு இந்த சும்மா காலை அப்படி தூக்கி போட்டு வாசித்தான். நான் வாசிக்கின்ற நேரத்திலே சிவபெருமான் பார்த்தார், ஓ மச்சான் காலத்தான் தூக்கி ஆட சொல்றார் போல அப்படின்னு நினைத்து காதில் இருக்கின்ற குண்டலத்தை கழித்து கீழே போட்டு மீண்டுமாக காலிலே எடுத்து காதல மாட்டி ஆடினார். அது ஆடுகின்ற பொழுது பெண்ணானவள் அன்றைய தருணத்திலே ஒரு ஸ்டேஜ் மேல நின்று காலை தூக்கி ஆட முடியாது இல்லையா? ஆட முடியாது என்பதற்காக வெக்கப்பட்டு கீழே இறங்கியதால் பார்வதா தேவியை பின்பற்றி ஆடுகின்றவர்கள் கட்டை கூத்தாடிகள், தெருக்கூத்தாடின்னு சொல்லலாம். அது என்ன சொல்லணும்னு எனக்கு சரியா தெரியல. அவங்க சிவபெருமானை பின்பற்றி நாடகம் ஆடுகின்றவர்கள் மேடை கூத்தாடி அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க. இதுதான் நாடகம், இதுதான் நாடகம். இந்த நாடகத்தை வந்து எப்படி பார்க்கணும்னா, சிந்திச்சு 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 சிரிச்சுக்கின்னு தூங்காம அதை சிந்திச்சு பார்க்கணும். என்ன இதுல என்ன சொல்றாங்க, இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லி நாடகத்தை பார்க்கணும். இதுதான் விஷயம். அதை அதை பார்த்தீர்கள், அதனால எனக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க, அதுதான் சொல்ல வந்தேன். அழைத்து மறைந்து பேசுறேன். அணிந்திருக்கும் ஆடை ஆபரணங்களை அகற்றியும் கொஞ்சம் கூட குறையில. நல்லா இருக்கிற தொண்டிய கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கேட்டேன். இப்ப கீ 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 கீக்குந்து அப்படிலாம் நீ பேந்துடாத. ஏன்னா அது வரலன்னா கூட ரெண்டு ரூபாய் பிளேடு வாங்கி அட்டை எடுப்பான் பார்த்துப்பேன். அழைத்த மறுத்து பேசுறேன். செல்ல போவதோ காடகம் ஒரு வேலை.
காடகம்.
இந்த பொண்ணாட்டிங்களாம் ஒரு குணம் உண்டு பாத்துக்கிறீங்களா? என்னடா குணம்னாக்கா, இங்க தீபாவளி பொங்கல் வருது இல்லையா?
ரங்கநாயகி வாங்கிக்கோ.
பொங்கல் தீபாவளி வந்தாக்கா இந்த ஆத்தா வீட்டு சீருன்னு ஒண்ணு வரும். இரு இருப்பா, ஆத்தா வீட்டு சீருன்னு ஒண்ணு வரும். ஆனா நம்ம வீட்டுல கறி செஞ்சிருப்போம், மீன் செஞ்சிருப்போம், முட்டை வறுத்திருப்போம். ஆனால் அனைத்தும் இருந்தும் ஆத்தா வீட்டு சீருக்காகவே பொம்னாட்டிங்க பார்த்துக்கினே இருப்பாங்க.
ஏம்பா கம்முன்னு இருக்கும்பா, ஏம்பா கம்முன்னு இருக்கும்பா.